மருந்து இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து சீக்கிரம் புறப்படுங்க என்ன பண்ணி வைத்தியர் என்ன சொன்னாரு ஒண்ணு சொல்ல பண்ணி ஒரு மருந்து எழுதி கொடுத்துருக்காரு நான் போய் ஒரு நிமிஷத்துல வாங்கிட்டு வந்து வேண்டாங்க போலீஸ்காரங்க உங்களை தீவிரமா தேடிட்டு இருக்காங்க இந்த நிலைமையில நீங்க ஊருக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தாலும் வரலாம் எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குங்க நீங்க என் பக்கத்திலயே இருங்க பயப்படாதது எனக்கு எந்த ஆபத்து வராது என்னைக்கோ போயிருக்க வேண்டிய உயிரை இன்னை வரைக்கும் காப்பாத்தி வச்சிருக்கிறதே நீதான் அப்படியே அந்த உயிர் உனக்காக போனாலும் அத நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுது நீ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஒரு பொண்ணு பூவும் பொட்டோட செத்து போயிட்டாதான் அவளுக்கு பெருமை ஆனா பொண்ணுக்கு முன்னால புருஷன் செத்து போயிட்டா அவ வாழ்க்கையே சீர்குலைஞ்சு போயிடுங்க என்ன விட்டுட்டு நீங்க எங்கே போகாதீங்க எங்க போகாது நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது தைரியமா நான் சீக்கிரமா வந்துடுவேன் என் கணவர் உயிர் ஆபத்தான நிலையில இருக்கார் தயவு செய்து என் கூட வந்து அவரை காப்பாத்துங்க அவ உயிர் ஆபத்து ஏற்பட்டும் தயவு செஞ்சு வேற யாரையிட்டு போங்க

பொண்ணுக்கு முன்னால புரிஷன் செத்து போயிட்டாட்டியே தீர்த்து வச்சு போயிடுங்க நீ யோசிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் புருஷம் உயிர் போய்கிட்டு இருக்குங்க சரிம்மா பாப்போல வந்தீங்க இவர் எப்படி இந்த கல்ல மாட்டிக்கிட்டாரு வீட்டுல மனசு சரியில்லாம குழப்பத்தோட இருந்தாரு வா வெளிய போயிட்டு வரலான்னு இங்க வந்து அந்த பாறை மேல நிம்மதி இல்லாம உட்கார்ந்து இருந்தாரு அப்ப ஒரு பெரிய பாறை மேல வந்து மோதி அடிச்சது அப்ப பாறை தெரிஞ்சு விழுந்து அதுல இவர் மாட்டிக்கிட்டாருங்க ரெண்டு பேருக்கும் எப்பமா கல்யாணம் ஆச்சு கொஞ்ச நாள் தான் ஆச்சு ஆனா கல்யாணம் ஆன மறு மாசமே யாரோ ஒரு கொலகாரனை பிடிக்கணும்னு இவரை இந்த ஊருக்கு மாத்திட்டாங்க நாங்க இங்க வந்து ஒரு வாரம் தாங்க ஆகுது கடவுளுக்கு மறக்க மாட்டேங்க நான் உன்னை கைது செய்யறேன் அவர் அவர்தான் உங்க உயிரை காப்பாத்தினவர் இவன் தான் நான் கைது செய்ய வேண்டிய குளநாடு சரவணா என்ன கைது செய்ய நேரம் வரும் அப்படிப்பட்ட ஒரு பெரும் கூட்டத்தில் பார்த்தவே இல்லைக்கு எப்படியா பார்த்துக்க முடியும் மரியாதை வாங்க போறது யாரு பாக்குறவங்க எல்லாம் கையெடுத்து கும்பிடுற நம்ம ஐயா வாத்தியா ஆமா இன்னைக்கு கையெடுத்து கும்பிடுறவங்க நாளைக்கு கோயிலே கட்டு கும்பிடுவான் ஆனா இவங்களை நம்ப முடியாதுங்க ஆமாமா அம்மா ஊரு கண்ணு பட்டா ஐயா உடம்புக்கு ஆகாது மரியாதை வாங்கிட்டு வந்த உடனே ஐயாவுக்கு திருஷ்டி சுத்தி போட்டுருந்தோம் எல்லாரும் கோயில காத்துக்கிட்டு இருப்பாங்க புறப்படுங்க நம்ம விருந்தாளிகள் ரெடியா இருக்காங்களா கூட்டம் கூட்டமா கார்ல வந்து காத்துக்கிட்டு வந்துட்டோம் <sus> <sus>

உயிரோட இருக்க ஆமா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த முதல் மரியாதை வேற யாருக்கும் போக முடியாது இது எங்க பாத்த சொத்து இன்ஸ்பெக்டர் நான் என் லட்சியத்தை நிறைவேற்றிட்டேன் இனிமே நீங்க உங்க கடமை நிறைவேத்தலாம் குமார் குற்றவாளி சமூகத்தை ஏமாத்தலாம் ஆனா சட்டத்தை ஏமாத்த முடியாது ஏன்னா சமூகம்ங்கிற பயிருக்கு சட்டம் தான் வேலி கடைசியில குற்றம் சட்டத்து கிட்ட சரணடைஞ்சுதா திறனும் என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்க போறதுங்கறதுக்கு அறிகுறியாத்தா நான் நன்னடத்தைக்கா வாங்கின வெள்ளிக்கோப்பை மிகத்தையே தங்கிடுச்சு நினைக்கிறேன் ஆனா என் நண்பன் ஒரு கடமை தவறாத இன்ஸ்பெக்டர் நினைக்கிற போது நான் ரொம்ப பெருமப்படுறேன் பா ரொம்பவும் பெருமைப்படுறேன் குற்றவாளிங்கிறத நான் மறந்துட்டு உன்னுடைய பழைய நண்பனுங்கிற முறையில கேட்கிறேன் இது உனக்கே நல்லா இருக்கா உனக்கே நல்லா இருக்கா என்கிட்ட சொல்லாம கூட கல்யாணம் செஞ்சுக்கிட்டேயே ஆமா கல்யாண சாப்பாடு எப்படா படப்புற குழந்தை ஏதாவது பிறந்திருக்க குமார்